ஆத்தாடி ஆத்தா, இது சுபாஷ் தானே? ஆமா, அவனே தான். வண்டியில ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு. இந்த பிள்ளைய கூட எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. இந்த விஷயத்தை இப்பவே உடனடியா கமலாக்கா கிட்ட சொல்லியே ஆகணுமே. கமலாக்கா, நாம தான் இப்ப தெரிஞ்சிட்டோம். சரி, கண்ணால பார்த்த விஷயத்த கமலாக்கா கிட்ட நேரடியா போய் சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சொன்னா அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் பிரச்சனை ஆகும். ஏன் அவன் அப்படியா இப்படி, அவனுக்கு நிறைய உதவி பண்ணத குணம் உண்டு, யாருக்காவது லிப்ட் கொடுத்துருப்பான் அப்படி இப்படின்னு கடைசியில என்னே ஏசி விடுவாவோ. ஏற்கனவே கமலாக்கா கிட்ட இப்படி சொல்லி வாங்கி கட்டினது நமக்கு போதாதா? ஆனாலும் இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. கேத்தாடி, நம்ம மேனகா வீட்டு பால் காய்ச்சிக்கு போயிருக்கும் போது சுபாஷ் இந்த பிள்ளைய தானே வண்டியில வச்சு கூட்டிட்டு போனா, நம்ம தான் பார்த்தோமே மேனகா வீட்டு வாசல்ல நின்னு. ஆமா, அதே பிள்ளைதான். அன்னைக்கு நான் நினைச்சேன், சரி கமலாக்கா சொன்னது உண்மைதான், நம்ம சுபாஷுக்கு எல்லாத்துக்கும் உதவுற மனப்பான்மை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய லிப்ட்ல கூட்டிட்டு வந்திருப்பான்னு பார்த்தா இன்னைக்கும் அதே பிள்ளைய வண்டியில நம்ம தெரு வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கான். இப்ப காலையில பால் காய்ச்சி வீட்டுல பார்த்த அந்த பிள்ளைய இன்னும் வண்டியில தான் கூட்டிட்டு தெரியும். இது சரி இல்லையே. சொல்ல போனா நமக்கு பிரச்சனை, என்னத்துக்கு வம்புன்னு விட முடியல, பார்த்துட்டு சும்மாவும் இருக்க முடியல. இப்ப நம்ம என்ன செய்ய? பேசாம நேர்ல சின்ன பொண்ணு கிட்ட போய் சொல்லிடலாமா? சின்ன பொண்ணு சொன்னா கமலாக்கா ஓரளவு நம்புவாள்ல. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதியா? யாராவது தொலைச்சு போட்டாவளா? அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும், அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். வாடியம்மா ராசாத்தி, எல்லாரோட நிம்மதியும் கெடுத்துவிட்டு இவளுக்கு நிம்மதியான இடம் வேணுமாம்ல. சிங் இந்த ரெயின். நிம்மதினா இப்ப சிங் இந்த ரெயினுங்க. என்னதான் பிரச்சனை இவளுக்கு? என்ன மேனு சொல்ல, என்ன இந்த பக்கம்? ஆஹா, யாரு கண்ணுல படக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவ முன்னாடியே வந்து நிக்கமே. எவ்வளவுதான் துருவி துருவி கேட்டாலும் நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோங்கிற விஷயத்தையே இந்த அக்கா கிட்ட சொல்லக்கூடாது. சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான், அசிங்கப்படுத்தி விடுவாவோ. என்ன மேனு சொல்ல, உங்க வீட்ல இருந்து இங்க வர்றதுக்கு இவ்வளவு நேரமாச்சா? என்னக்கா சொல்லுதிய? ஆமா, நாங்க தான் பால் காய்ச்சிட்டு பாத்திரம் பண்ண எல்லாத்தையும் வண்டியில எடுத்துட்டு வந்தோம்ல. அப்ப வண்டிக்கு பின்னாடியே துரத்திட்டே வந்தாள்ல, எம்மா நில்லுங்க, எம்மா நில்லுங்கன்னு. உங்க தெரு முனை வரைக்கும் ஓடியே வந்தா, அதுக்கப்புறம் மெது மெதுவா நடந்து வந்தியோ. அதனாலதான் எங்க ஊர் வரைக்கும் வர்றதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டோ. என்னது உங்க ஊரா? ஆமா, இது எங்க ஊரு. இதுவும் எங்க ஊர் தான், சரியா? உங்க பேர ஒண்ணு எழுதி வைக்கல உங்க ஊருக்கு. சரி மேனு செல்லம், காசா பணமா? நீ எங்க ஊருக்கு வந்துக்க, இல்லனா உங்க ஊருக்கு வந்துக்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன இவ்வளவு தூரம்?
பாத்திரம் பண்டமெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாவல, நம்ம எப்படியாவது போய் எல்லாத்தையும் திருப்பி எடுத்துட்டு வந்துருவோம்னு ஓடியே வந்திருக்கியோ. இங்க பாருங்கக்கா, நீங்க தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா, நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு. அப்புறம் என்னத்துக்கு எங்க வீட்டு விஷயத்துல தலையிடுதியே? அதே உங்க வீட்டு விஷயத்துல தலையிடல மேனு செல்லம். நாங்க எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம்ல, ஃபங்க்ஷனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கூப்பிடாத வீட்டுக்கு நீங்க பாட்டுக்கு வந்திருக்கிய, உங்களுக்கு அது அசிங்கமா தெரியல? என் வீட்டு ஃபங்க்ஷனை பத்தி நீங்க பேசிக்கிட்டு இருக்கிய. மேனு செல்லம், நீ அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏன் தெரியுமா? நான் தான் இப்ப திருந்திட்டோம்ல, இப்ப எங்க வீட்டு குடும்ப குத்து விளக்கே நான் தான். சோ that's why எங்க வீட்டு ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா எங்க மாமியார் வயசான காலத்துல இந்த வெயில் எல்லாம் அலைய முடியாது பத்தியா? அதனால குடும்ப குத்து விளக்கா, எங்க வீட்டு குடும்ப தலைவியா நான் தான் எந்த ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணுவேன். சோ அந்த முறையில தான் உங்க வீட்டுக்கு விசேஷத்துக்கு வந்த பத்துக்க. கூப்பிடாத வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. கூப்பிட்டவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அவங்கள மட்டும் நல்லா கவனிச்சு நல்லா வயிறார சாப்பாடு கொடுத்து மட்டும் நீ அனுப்புனியோ? டெல் மீ மா, பதில சொல்லு. அது நான் கேட்ட கேள்விக்கு உன்கிட்ட பதிலே இல்ல. ஆனா நீ மட்டும் வாய்க்கிலேயே பேசுவியோ? ஆமா, இப்பதான் எனக்கு புரியுது நீ இப்ப என்னத்துக்கு ஊருக்குள்ள வந்திருக்கேன்னு. நான் கொடுத்த மொய் கவர் மட்டும் தானே நீ வாங்கின. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு மொய் கவர்லாம் கொடுக்கலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ. ஆனா யாருமே உங்க வீட்டுல சாப்பிடல பத்தியா? அதனால கொண்டுட்டு வந்த கிஃப்ட் மொய் கவர் எல்லாத்தையும் திருப்பி கொண்டுட்டு வந்துட்டாவோ. அதையெல்லாம் திரும்ப வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு போலாம்னு தானே வந்திருக்கா. எக்கா, நானும் உன்கிட்ட இப்படிதான் கோவப்பட்டிருக்கணும். மொய் கவர்ல புத்தம்பது 100 ரூபா நோட்டை வச்சு உன் கையில கொடுத்தேன். கொடுத்து விட்டு சரி சாப்பிடலாம்னு போனா அதுக்குள்ள உங்க வீட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து பிரச்சனை பண்ணிட்டாவோ. அந்தால வண்டியில ஏறி வந்துட்டுமா, ஐயோ 100 ரூபா துட்ட கொடுத்துக்கிட்டு ஒரு வாய் சோறு கூட திங்காம வந்துட்டமேன்னு உன் மேல எவ்வளவு கோவமா இருந்துன்னு தெரியுமா? ஆனா வர வழியிலேயே உங்க அம்மா, அதான் பரிமளா பாட்டி, எங்க எல்லாருக்கும் வண்டியை நிறுத்தி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு வாங்கி தந்து நல்லா சமாளிச்சுட்டாவோ தெரியுமா? என்னது, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு வாங்கி தந்தாவளா? ஆமா, விசேஷத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும், வெறும் வயித்தோட போக கூடாதுன்னு ஒரு நல்ல நினைப்புலதான் பரிமளா பாட்டி ஒரு பிரியாணி கடையில போய் நிறுத்தி நாங்க நல்லா சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்ப கூட என்ன தெரியுமா, அதை தின்ன பிரியாணி செமிக்கல, அதான் வாக்கிங் வந்துகிட்டு இருக்கேன். அப்ப சரியான ஆளுதான் எங்க அம்மா. என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி தின்னுக்கிட்டாங்க வந்திருக்காவோ. நான் சொன்னதை கேட்டு அப்படியே வயிறு எரியுதுல மேனு செல்ல உனக்கு. இங்க பாருங்கக்கா, உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே இல்ல. அதே மாதிரி எங்க வீட்டு விஷயத்தையும் நீங்க பேசவே கூடாது. அப்படியா? என்ன கீதாக்கா நம்ம இவ்வளவு கோவமா பேசியும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுதாவோ? மாறிட்டேன் திருந்துட்டேன்னு சொன்னது ஒருவேளை உண்மையா இருக்குமோ என்னவோ. எப்படி இருந்தா நமக்கு என்ன, நம்ம வந்த வேலையை பாப்போம். இதுக்கு மேல இந்த கீதாக்கா கிட்ட நம்ம விஷயத்தை பத்தி பேசினா அவ்வளவுதான், நடு தெருல நிக்க வச்சு நார் அடிச்சு விடுவாவோ.
இவகிட்ட சண்டைக்கு போலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? நல்லா யோசி. மவள, என்கிட்ட மட்டும் ஏதாவது வாய்க்கிளிய பேசுன வாய உடைச்சு பல்ல உருட்டு அவ கையிலே கொடுத்து அனுப்பிடுவோம்ல. நான் திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே நிக்க பத்தியா? என்ன பார்த்தா இவளுக்கு பைத்தியக்காரி மாதிரி தோணுது போலுக்கு. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம அடிச்சு துரத்தி விட்டு இப்ப ஊருக்குள்ள வந்து நின்னுகிட்டு நியாயம் பேசிக்கிட்டு நிக்க. நியாயம். இனி வாயை திறந்து ஒரு வார்த்தை அடுத்த வீட்டு விஷயத்துல தலையிடாதேன்னு சொல்லிட்டும் வாயை உடைச்சிட மாட்டேன். ஏக்கா, இப்ப நான் தெருவுல நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஏத்தாப்புல சுபாஷ் ஒரு பிள்ளைய வண்டியில வச்சு கூட்டிட்டு போனாங்கக்கா. நீங்க பாத்தேலா? மேனு செல்லம் என் மைண்ட் வாய்ஸ கேட்ச் பண்ணி எப்படி விஷயத்தையே மாத்திட்டா. சரி பேசுவோம். ஆமா மேனகா, நானும் இப்பதானே பார்த்தேன். ஏக்கா, ஒருவேளை லவ் கிவ்னு ஏதாவது இருக்குமோ? எனக்கும் அதே சந்தேகம் தான். ஆனா நம்ம சந்தேகப்பட்டு என்ன ஆக போகுது? ஏக்கா, ஆனா நேரா அவன் வீட்டுக்கு தான் போறான் பாத்துடுங்க. அப்படியா? நேரா வீட்டுக்கா போறான்? ஆமாக்கா, நானும் பாத்துக்கிட்டு தானே வந்தேன். நேரா தெற்கு தெருல இருந்து வந்தான். அந்தால ரைட்டு திரும்பி கிழக்கமாக்கல போனான். அப்படின்னா நேரா கமலாக்கா வீட்டுக்கு தான் போறான். ஆனா இப்பதானே ஒரு நல்ல விஷயம் கமலாக்கா வீட்டுல இருந்து கேள்விப்பட்டுட்டு வந்தேன். அதுக்குள்ள இவன் இப்படியா? நல்ல விஷயமா? என்ன விஷயம்க்கா? மேனு செல்லம், நான் இப்ப திருந்திட்டேன் பத்தியா? அடுத்த வீட்டு விஷயம்லாம் நமக்கு என்னத்துக்கு? கமலாக்கா, ஏ கமலாக்கா, நாலு முடி சரியான ஆளுதான். அடுத்த வீட்டு விஷயம் என்னத்துக்குன்னு என்கிட்டே கேட்டுக்கிட்டு கமலாக்கா கமலாக்கான்னு போறாவோ. கமலாக்கா வீட்டுல நல்ல விஷயம்னா என்ன விஷயமா இருக்கும்? ஏக்கா கீதாக்கா, திமிரு பிடிச்ச நாலு முடி திரும்பி பார்க்காம போகுது பாரா. ஏக்கா, இப்பதான்க்கா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கே நல்ல நாள் தானே. அப்ப நாளைக்கே போய் பொண்ணை பார்த்து பூ வச்சு பேசி முடிச்சுட்டு வந்துருவோம்க்கா. ஆ சரி கமலா, அப்படியே செய்வோம்.
மாமியார் முகத்துல அப்படியே சந்தோஷ கலை தாண்டவம்லாம் ஆடுது.
chinna ponnu.
ஆமா, நான் சின்ன பொண்ணுதான், நீங்க தான் மாமியாராக போறீல.
பாருங்கக்கா chinna ponnu எப்படி என்ன பார்த்து கிண்டல் பண்ணியான்னு. என்ன chinna ponnu நம்ம கமலாவை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏக்கா நீங்க வேற, நான் ஒண்ணு கிண்டல் பண்ணல. நம்ம கமலாக்கா மாமியாராக போறவல்ல, அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சந்தோஷமா தானக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
chinna ponnu நீ கிண்டல் பண்ணாம சந்தோஷமா சொன்னா சரிதான்.
எப்பா மனசுக்குள்ள என்ன சிரிப்பு, வெளிப்படையாவும் என்ன சிரிப்பு.
ஆமா chinna ponnu, இருக்காதா பின்ன? மனசுல நினைச்சது நடந்தா கண்டிப்பா சந்தோஷமா நிம்மதியா தானே இருக்கும்.
என்னக்கா சொல்லுதியா, மனசுல நினைச்சதெல்லாம் நடந்துட்டா?
ஆமா, உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன? என்ன கமலா, என்ன சொல்ல வர? ஏக்கா, உண்மையை சொல்லணும்னா மலரு எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நானும் கொஞ்ச நாளா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தான்க்கா இருந்தேன். அப்படியா? என்ன கமலா இப்படி சொல்லுதா? ஆமாக்கா, மலரு தங்கமான பிள்ளை, எனக்கு ஏற்கனவே அவளை நல்லா பிடிக்கும் பார்த்துடுங்க. அவ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா எனக்கு நல்லா இருக்குமேன்னு நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் பாத்துடுங்க. ஆனா வெளிப்படையா யாருக்கிட்டயுமே சொல்லல. உங்ககிட்ட கூட நான் ஒரு வார்த்தை இப்படி நினைக்கேன்னு சொல்லவே இல்லலக்கா. ஆமா, அதைத்தானே அதிர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட நீ சொல்லலையே. அதுக்கு இல்லக்கா, அந்த பிள்ளை நல்லா இருக்கு, இந்த பிள்ளை கலையா இருக்கு, அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆனா என் வீட்டுக்கு மருமகளா வரணும் அப்படின்னு நம்ம ஒரு பிள்ளைய பார்த்து வெளிப்படையா சொல்லிட முடியாது இல்லக்கா. ஏன்னா ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு வேற நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், கல்யாணம் பண்ண போறோம்னு வேற பேசிக்கிட்டு இருந்தவ பத்தியலா. அதனாலதான் நான் யார்கிட்டயுமே நான் மனசுல நினைச்சதை சொல்லல பாத்துடுங்க.
கமலாக்கா பரவாயில்லையே, அப்ப மருமகளை முன்னாடியே நீங்க தேடி வச்சிருந்திருக்கீல.
அதான் சொன்னோம்ல சின்ன பொண்ணு, மனசுக்குள்ள அப்படி ஒரு நினப்பு இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் மலருக்கு பார்த்த மாப்பிள்ளை சரியில்லை, ஏமாத்திட்டு போயிட்டான், அவளுக்கு நிச்சயதார்த்தம் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருந்து பாத்துடுங்க. சரி, நாமளும் தான் மனசுல இப்படி நினைச்சு வச்சிருக்கோமே, இதை உங்க யார்கிட்டயாவது இன்னைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம்னு நானும் நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன் பாத்துடுங்க. அப்படி நினைச்சு நினைச்சு நாளே கடந்து போச்சு. சரி, நம்ம இன்னைக்கு பால் காய்ச்சி வீட்டுக்கு போறோமே, அப்போ அங்க வச்சு நம்ம சும்மா லேசா அரசல் பரசலா பேசலாம்னு தான்க்கா நானும் இருந்தேன்.
ஏக்கா இப்பதானே தெரியுது, பால் காய்ச்சி வீட்டுக்கு போகும்போது வேன்ல உங்க மருமக கிட்ட உட்கார்ந்து இருந்தியல.
ஆமா சின்ன பொண்ணு, நான் தானே கூப்பிட்டு அவளை என் பக்கத்துல உட்கார வச்சேன். பரவாயில்ல கமலா, நீயும் நல்லாதான் யோசிச்சிருக்க. நாங்க தானே ஒண்ணும் புரியாம இருந்திருக்கோம். ஏக்கா, உங்களுக்கு எல்லாம் புரியக்கூடாதுன்னு இல்லக்கா. மலர் நல்ல தங்கமான பிள்ளை, எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி பார்வதி பாட்டியும் நல்ல தங்கமான மனுஷன் தான், ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா மலருக்கு அம்மா செல்வி இருக்கல்ல, அவ தானே சரி கிடையாது. நம்ம ஏதாவது ஒண்ணு சும்மா ஏதாவது சொல்ல போனாலே ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சலா பேசுவா. அதனாலதான் பார்வதி பாட்டிக்கிட்டையும் எப்படி பேச, இந்த விஷயத்த நம்ம யாருக்கிட்ட என்னன்னு சொல்லன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். பால்காட்சி வீட்டுக்கு போகும்போது மலரும் நம்ம கூட வந்தாள்ல, சரி அப்போ உங்ககிட்ட எல்லாத்தையும் இதை பத்தி லேசு சொல்லி எடுத்து பார்வதி பாட்டிக்கிட்டையும் லேசா பேசி எடுக்கலாம் தான் இருந்த மாத்திடுங்க. ஆனா அதுக்குள்ளதான் அங்க நிலைமை தலைகீழ மாறி எல்லாரும் வேனு பிடிச்சி வீட்டுக்கே வந்துட்டோம்ல. ஆனா ஏன் வீட்டுக்கே நேர்ல வந்து எல்லாரும் இப்படி பேசவும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலக்கா. அதானே சொல்லுது, எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு. ஒண்ணு தெரியுமா கமலா, பார்வதி பாட்டிய சம்மதிக்க வச்சு எல்லாம் பேசி எடுத்து இங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே எங்க மாமியாராகும். அப்படியா? பொண்ணு கை பாட்டியா?
ஆமாக்கா, எங்க மாமியாரும் மரகதக்கா மாமியாரும் அவ ரெண்டு பேரும் தானே பேசியிருக்காவோ. நம்ம சுபாஷுக்கு நம்ம மலரை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும், நம்ம கமலா கிட்ட போய் கேப்போம்னு சொல்லி பார்வதி பாட்டியை கூட்டிட்டு வந்திருக்காவோ.
பெரிய மனுஷங்க பெரிய மனுஷங்க தான், அவங்க வேலையை கரெக்டா பாத்துருக்காவல்ல. ஆமா கமலா, நீ வேற உன் மவனுக்கு கல்யாணம் முடிக்கணும், 2 மாசத்துக்குள்ள கல்யாணம் முடிக்கணும் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடந்தே இல்ல. அந்த அளவா எங்க மாமியாரும் பரிமளா பாட்டியும் யோசிச்சு இருந்திருக்காவோ. ஏக்கா உண்மையிலேயே சொல்லுதான்க்கா, நான் காசு பணம் எதையுமே எதிர்பார்க்கல. என் வீட்டுக்கு மருமகளா வர பிள்ளை என் பிள்ளை மாதிரி நான் பாத்துக்கிடுவேங்க்கா. என் மாப்பிள்ளை மாடு வயலு தோட்டம் துறவுனே இருக்காரு. நானும் பெத்து வச்சிருக்கிறது ஒரே ஒரு பையன். ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தாலாவது அந்த பிள்ளையாவது நம்ம அண்ணன் தம்பிக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படி இப்படின்னு தேடுவாவோ. ஆனா அதுக்கும் எனக்கு வழி இல்லாம போச்சுல. நானும் மனசுக்குள்ள எவ்வளவோ கஷ்டப்பட்டு புலம்பிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா. இன்னும் 2 மாசத்துல இவனுக்கு எப்படியாவது கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும், அந்த பொண்ணை அவன் கூட்டிட்டு போறான், அப்படி இல்லைன்னா அங்க என்கிட்ட விட்டுட்டு போனா கூட அந்த பிள்ளைய என் மவ மாதிரி நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அப்பதான் நம்ம மலர் யோசனை வந்து பாத்துடுங்க. நானும் யார்கிட்டையும் சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தேங்க்கா.
அதுக்கு இப்ப என்ன கமலாக்கா, அதான் எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சுல்ல. நாளைக்கு போய் நம்ம பொண்ணு பார்க்க போறோம், பூ வச்சு பேசி முடிச்சுட்டு வர போறோம்ல, அப்புறம் என்ன, நல்லா சந்தோஷமா இருங்க. ஒரு மாமியாரா எப்படி கெத்தா இருக்கணுமோ அப்படி இருங்கக்கா.
chinna ponnu நீ வேற, நாள மத்த மாமியார் மாதிரிலாம் மருமகளை கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்டேன் chinna ponnu. என் மவ மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்டோம் பாத்துக்க.
எல்லாரும் இப்படி சொல்லுதுதான்க்கா, மருமக வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பேசாம இரு chinna ponnu, அதான் சொல்லுதம்ல, மத்தவங்கள மாதிரி என்ன நினைச்சிட்டியோ. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நல்ல விசேஷம் நடந்திருக்கு. சரி கமலா, நாளைக்கு எங்க போகும்போது பூ பழம் அப்புறம் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு போனேன் என்ன? சரிக்கா, இன்னைக்கு சாயங்காலமே எல்லாத்தையும் வாங்கி வச்சிட மாட்டேன். ஆஹா, என் மைனிகாரி இங்கதான் நிக்காளா? கீதாக்கா பேசுத நம்ம இங்க நின்னே கேப்போம். chinna ponnu.
என்ன கீதாக்கா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கிய. நானே உங்க வீட்டுல வந்து சொல்லலாம்னு தான் இருந்தேன், நீங்களே வந்துட்டிய.
என்ன chinna ponnu?
ஏக்கா, நம்ம சுபாஷுக்கும் மலருக்கும் கல்யாண பேச்சு பேசி வச்சிருக்கல.
என்னது, சுபாஷுக்கும் மலருக்கும் கல்யாண பேச்சு பேசி வச்சிருக்காவளா? அவன் வேற ஒரு பிள்ளைய வண்டியில கூட்டிட்டு போறான். ஆமா, அந்த நல்ல விஷயத்தை தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமலாக்கா வீட்டுல வச்சு பேசணும். ஓஹோ, அப்ப கமலாக்கா வீட்டுல நல்ல விசேஷம்னு நாலு முடி சொன்னது இதுதானா?
ஆமாக்கா, பேசுனதுதான். அதான் நம்ம நாளைக்கு பார்வதி வீட்டுல போய் மலர பொண்ணு பார்க்க போறோம். காலையில 9:30ல இருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரமா. நீங்க டான்னு நேரா வந்துருங்க. என்ன?
chinna ponnu, நாளைக்கு காலையில தானே பொண்ணு பார்க்க போறோம். அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா உன்கிட்ட அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும் பாத்துக்க.
என்னக்கா, என்ன விஷயம்?
chinna ponnu, அது வந்து அப்பாடா, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாவோ. இப்ப எங்க மைனி அதிர்ச்சியாகி அப்படியே கமலாக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாவோ. உடனே இந்த கல்யாண பேச்ச நிப்பாட்டிடுவாவோ. அதானே நடக்க போகுது. என்ன chinna ponnu அப்படியா அப்படின்னு சாக்காகாம நீ பாட்டுக்கு நின்னுகிட்டு இருக்கா?
அட என்னக்கா, இதுக்கு போய் எதுக்கு என்ன சாக்காவ சொல்லுதிய?
chinna ponnu, நான் சொன்ன விஷயத்தை நல்லா காது கொடுத்து கேட்டேல்ல.
ஏக்கா ஆமாக்கா, நம்ம சுபாஷை பத்தி நமக்கு தெரியாமலாக்கா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்ல, விடுங்க.
பிரச்சனையா? என்ன chinna ponnu?
ஏக்கா அது வேற ஒண்ணு இல்லக்கா.
இல்ல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அவன் என்னன்னு கேட்ட முத்துக்க.
ஏக்கா அது வேற ஒண்ணு இல்லக்கா. ஏக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, நம்ம சுபாஷை பத்தி நமக்கு தெரியாதா? அவனுக்கு ஹெல்பிங் மைண்ட் அதிகம். அன்னைக்கே ஒரு பிள்ளைய வண்டியில கூட்டிட்டு வந்தான். நம்ம எல்லாரும் சந்தேகப்பட்டோம், கமலாக்கா வர சண்டை போட்டாவோ. ஆனா அவன் என்ன சொன்னா, அந்த பிள்ளைய நான் வண்டியில போய் டிராப் தாம பண்ணுனேன், யார் எவருனே தெரியாதுன்னு சொன்னாம்லக்கா. இன்னைக்கும் அதே மாதிரிதான் ஏதாவது ஒரு பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணிருப்பான். அதை போய் இந்த அக்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காவுக்கா.
ஏக்கா ஏக்கா அது வாய மூடிடி. என்னவோ நான் திருந்திட்டேன், அடுத்த வீட்டு விஷயத்துல தலையிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப என் மவன் ஏதோ ஒரு பிள்ளைய வண்டியில கூட்டிட்டு போறான்னு தெரு தெருவா சொல்லிக்கிட்டு தெரியும். ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதேக்கா, உண்மையிலேயே நான் திருந்திட்டேன்னா அடுத்த வீட்டு விஷயத்துல தலையிட மாட்டேன்னா. ஆனாலும் கண்ணு முன்ன ஒரு விஷயம் நடக்கும்போது அதை பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியுமாக்கா? இப்ப கூட நான் உங்ககிட்ட வந்து சந்தேகமா இருக்குன்னு சொல்லலையே, நான் chinna ponnu கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். chinna ponnu கிட்டயும் என் மவனை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கா. கமலா கோவப்படாத கமலா. பின்ன என்னக்கா, இந்த நாலு முடிக்கு இதே சோழியா தான் வச்சிருக்கா. யாரு யார் கூட போறா, எவ வீட்ல என்ன பிரச்சனை, யார் யார் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கப்பட்ட வேலை தானே. சரி விடு, இப்ப அவ என்ன சொல்லிவிட்டா? தப்பா எதுவும் சொல்லல இல்ல. என்னக்கா இப்படி சொல்லுதியா? இப்ப சின்ன பொண்ணு கிட்ட வந்து சொல்லிட்டு நிக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க பார்வதி பாட்டிட்ட போய் சொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நல்ல விசேஷம் நடக்கப்பட்ட இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விடணும்னு தானே இந்த நாலு முடி காத்துக்கிட்டே இருப்பா. ஏக்கா சும்மா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதே என்ன? ஏ கீதா, நீ கொஞ்சம் அமைதியா இரியா. பின்ன என்னக்கா, ஏதோ நான் நல்ல விசேஷம் நடக்கப்பட்ட இடத்துல பிரச்சனையை உண்டு பண்ணதுக்கு காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காவோ. அப்படியே இவங்க வீட்டு விஷயத்துல பிரச்சனையை உண்டு பண்ணணும்னா நான் நேரா பார்வதி பாட்டி கிட்ட போய் சொல்லி இருப்பேன்.
ஆமாக்கா, கீதாக்கா சொல்லுதும் சரிதானே.
இங்க பாரு கீதா, இனி ஒரு நேரம் என் வீட்டு விஷயத்துல நீ தலையிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது பாத்துக்க. சரி கோவப்படாத கமலா, அவ நேர்ல பாத்துட்டு வந்ததை நம்ம கிட்ட வந்து சொல்லலாம்னு வந்து சொல்லியிருக்கா. நீ பேசாம இரு. பின்ன என்னக்கா, எந்த நேரம் பார்த்தாலும் என்கிட்டே தானே பிரச்சனைக்கு வரா. ச்சே, நாலு முடிக்கும் கீதாக்காவுக்கும் ஏதாவது அடிபுடி சண்டை வரும், நல்லா கண் குளிர பாத்துட்டு போலாம்னு வந்தா வாய் வார்த்தையோட முடிஞ்சு போச்சே. சரி, இன்னும் இங்க நின்னுகிட்டு இருந்தோம்னா சுவாரஸ்யமா எதுவும் நடக்காது. நம்ம நேரா நம்ம வீட்டுக்கு போவோம். எங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்புறம் அத வேற வீடியோ எடுக்கணும். எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க் என் புருஷன் கொடுத்திருக்கான். சரி நம்ம போவோம். அம்மம்மா அம்மா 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 என்ன மன்னிச்சிரும்மா. சரி கமலா, நாளைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது பூ நிறைய கொண்டுட்டு போகணும் பத்தியா? இப்ப பூக்காரன் வருவாம்ல, கொஞ்சம் நிறைய வாங்கிக்க. ஏக்கா பூ வாங்கிடலாம், ஆனா எனக்கு பூ கெட்ட தெரியாதக்கா. அட நாங்கெல்லாம் என்னத்துக்கு இருக்கோம், என் பிள்ளைகள் வேற வீட்டுல இருக்கோம் லீவுல. பூ மட்டும் வாங்கிட்டா நாங்க எல்லாரும் கெட்டி எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்லயே நான் வச்சுக்கிடுவேன். சரிக்கா, நீங்க சொன்னதே எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்குக்கா.
ஏக்கா மறக்காம லட்டு ஜிலேபின்னு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருங்க என்ன?
சரி chinna ponnu. வண்டியில கூட்டிட்டு போன பிள்ளையா இப்ப நேர்ல வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கான். chinna ponnu, நான் சொன்னதுக்கு எல்லாரும் என்ன ஏசுனியல, அங்க ஜோடியா வந்து நிக்கான் பாரு.
ஆமா.
ஏம்மா
<laughs> என்ன மக்கா? ஏக்கா நான் சொன்னோம்ல வண்டியில ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போறான்னு, அந்த பிள்ளை தான்க்கா நேரா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கான். லேய், யாருல அந்த பிள்ளை? எதுக்குல நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
ஏம்மா, இவ பேரு நித்யாமா. என் கூட சென்னை ஆபீஸ்ல ஒன்னா ஒர்க் பண்ணா. இப்ப இங்க ஒரு ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு வந்திருக்காமா. சென்னையில இருந்து வந்திருக்கிறதுனால அவளுக்கு இங்க யாரையுமே தெரியாதுமா. நாளைக்கு தான் இன்டர்வியூ. அதனால இன்னைக்கு வேற எங்கேயும் ஸ்டே பண்ண முடியாதுல்ல, அதனாலதாம்மா நான் கூட்டிட்டு வந்தேன் நம்ம வீட்டுக்கு.
என்னது, வேலைக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்காளா?
ஏம்மா, இவ என் ஃப்ரெண்டு தான். நீ நினைக்க மாதிரிலாம் எதுவுமே இல்லம்மா. ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சம்மா, அதனால தான் நான் நேரா நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தேன். மரகதத்தை, எங்க வீட்டுல நித்யாவை தனியா தங்க வைக்க முடியாது, அதனால உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? உங்க வீட்டுல அஞ்சு ஐஸ் எல்லாம் இருக்காங்கல்ல.
அதுக்கு நமக்கா தாராளமா கூட்டிட்டு போறேனே. என்ன நாலு முடி வாய பொளந்து பாத்துக்கிட்டு நிக்கிய? பாட்டியாட்டி என் பத்திரமாத்து தங்கத்தை என்னமோ எவளையோ வண்டியில வச்சு கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு ஓடுதான்னு சொன்னியே, என் மவனுக்கு உதவி பண்ணத குணம் எப்படி இருக்குன்னு பாத்தியா? ஏ கமலா, அந்த பிள்ளைக்கு முன்னாடி வச்சு நீ இப்படி எல்லாம் பேசாத. அதுவும் சரிதான்க்கா, நம்மளும் நாகரிகமா நடந்துக்கிடணும்ல. வாமக்கா சாப்பிடுதியா? இல்ல ஆண்டி, நாங்க சாப்பிட்டாச்சு.
நித்யா, எங்க வீட்டுல தங்கினா சரியா இருக்காது. இவங்க எல்லாரும் எங்க சொந்தக்காரங்க தான். அந்த அத்தை வீட்டுல போய் ஸ்டே பண்ணிக்கிறியா? அவங்க வீட்டுல 2 பிள்ளைங்க இருக்காங்க.
Okay, no problem.
ஏத்தே கூட்டிட்டு போறீங்களா?
ஆ சரி மக்கா, கூட்டிட்டு போறேன். வாமா போமா, எங்க வீடு பக்கத்து வீடு தான். ஓகே போலாம். chinna ponnu வரியா?
ஆ சரிக்கா வாரேன்.
ஏம்மா கொஞ்சம் டயர்டா இருக்கு, சூடா காப்பி மட்டும் போட்டு தரியா?
நீ வீட்டுக்குள்ள போமாக்கா, மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு உட்காரு, நான் சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன?
ஆ சரிம்மா. சப்பாடா.
கீதா, நாளைக்கு காலையில 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். நாங்க எல்லாரும் பொண்ணு பார்க்க போறோம், நீயும் வா என்ன, மறக்காம வந்துரு. <laughs> சரியா? வந்துட்டா, நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு. இவெல்லாம் எங்க திருந்த போறா? ஒரு நாளும் திருந்த மாட்டா. நாலு முடி நாலு முடிதான். மனுஷி திருந்தினாலும் குத்தம், திருந்தாம இருந்தாலும் குத்தம். என்னத்தை செய்ய? நாம கண்ணுல பார்த்ததா நேர்ல வந்து சொன்னா நம்மள குத்தம் சொல்லுதா அம்மா. என்ன செய்ய? கண்ணை மூடிட்டு நமக்கு என்னன்னு பேசாமையும் போக முடியல, நேர்ல பார்த்ததை சொல்லாமையும் இருக்க முடியல. ஆமா, இந்த மேனகா நம்ம பின்னாடியே தானே ஓடி வந்தா, அதுக்குள்ள எங்க எஸ்கேப் ஆயிட்டா? அவளும் என்னத்துக்கு வந்தான்னு தெரியல, அவ பேச்சும் சரியில்லையே. போய் பாப்போம்.